சென்னைக்கு அருகில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கொட்டும் கனமழை. சென்னை மற்றும் திருவள்ளூருக்கு இன்று ரெட் அலர்ட், நாளை ஆரஞ்ச் அலர்ட். சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தொடர் கனமழை எதிரொலி. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. விடாது பெய்த கனமழையால் சென்னையின் பல பகுதிகளில் தேங்கிய மழைநீர். பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. தொடர் கனமழையால் வேலப்பஞ்சாவடியில் சூழ்ந்த வெள்ள நீர். வெள்ளத்தில் கார் மூழ்கியதால் பரபரப்பு. ரிப்பன் மாளிகையில் அமைக்கப்பட்டிருக்கும் கட்டுப்பாட்டு அறை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு. மழைக்காலத்தில் கட்டுப்பாட்டு அறையில் உட்கார்ந்து ஷூட்டிங் நடத்தினால் போதாது, மக்களை முதல்வர் நேரில் சந்திக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். டெல்டா பகுதிகளில் மழையால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து முதலமைச்சர் ஆட்சியர்களுடன் ஆலோசனை. உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு. இலங்கையை புரட்டி போட்ட ditwah புயல். 300க்கும் மேற்பட்டோர் பலி, 10 லட்சம் பேர் பாதிப்பு. குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்று முதல் முறையாக மாநிலங்களவைக்கு தலைமை தாங்கினார் CP Radhakrishnan. நாட்டிற்காக தனது வாழ்வையே அர்ப்பணித்தவர் என பிரதமர் புகழாரம். SIR விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அமளி. நாளை காலை வரை மக்களவை ஒத்திவைப்பு. புதுச்சேரியில் விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி கோரி மனு. மூன்றாவது முறையாக புதுச்சேரி ஐஜியிடம் வழங்கினார் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த். தங்கம் விலை கிராமுக்கு 90 ரூபாய் உயர்ந்து 12,070க்கு விற்பனை. சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து 96,560க்கு விற்பனை. இயக்குனர் ராஜ் நிதிமோரை கரம் பிடித்தார் நடிகை சமந்தா. 2 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் கோவையில் நடந்த திருமணம். இன்றைய வர்த்தக முடிவில் சரிவுடன் முடிந்த பங்குச்சந்தை. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் 67 புள்ளிகள் குறைந்து 85,641ஆகவும், தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு நிப்டி 27 புள்ளிகள் குறைந்து 27,175ஆகவும் இருந்தது.